நேற்றைய ஊடக சந்திப்பொன்றில் தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் பல மோசமான கருத்துக்களை முன்வைத்திருப்பதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். அவர் விடுதலை புலிகளை பற்றியும் அவர்களால் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பை பற்றியும் மிக கீழ்த்தரமாக பேசியிருப்பதுடன் சாவகச்சேரி நகரசபை மற்றும் பிரதேச சபைகள் இரண்டையும் நாங்கள் கட்டாயம் வெற்றி கொள்வோம் என்ற வகையில் ஒரு நம்பிக்கையையும் வெளியிட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இளங்குமரனுக்கு சில விடயங்களை நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். தென்மராட்சி மண் வீரம் செறிந்த மண், தமிழ் பற்றும் இனப்பற்றும் மிகுந்த மக்களை கொண்ட மண். அது பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. யுத்தத்துக்கு முன்னர் இந்த தென்மராட்சி மக்கள் என்றுமே தோல்வி காணாத VM Navaratnam அவர்களையும் அதன் பின்னர் ஏழைகளின் தோழனாக இந்த மண்ணுக்காக தனது உயிரை அர்ப்பணித்த மாமனிதன் ரவிராஜையும் தலைவனாக கொண்டு வாழ்ந்த மண் இது. தென்மராட்சி என்பது மறவர் ஆட்சி, தென்பகுதி மறவர் ஆட்சி என்ற ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்தில் மக்கள் எப்பொழுதுமே இனப்பற்றும் மொழிப்பற்றும் மிகுந்தவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் ஒருபோதும் விலை போவதில்லை, போனதும் கிடையாது. இது உங்களை போன்றவர்களுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. எங்களுடைய வரலாற்றில் அது எப்பொழுதுமே உங்களை போன்ற சில தரகர்கள் இருந்து வந்திருக்கின்றார்கள் என்பது உண்மை. உங்களை போன்ற தரகர்களும் உங்களுக்கு தரகு வேலை செய்பவர்களும் சிலர் இருப்பதைக் கொண்டு தமிழ் மக்களை அவர்களைப் போல நீங்கள் நினைத்துவிடக்கூடாது. தென்மராட்சியின் இரண்டு சபைகளையும் நீங்கள் கைப்பற்றுவதாக கூறியிருக்கின்றீர்கள். நான் உங்களுக்கு ஒரு சவாலை விடுகின்றேன். இந்த ரெண்டு சபைகளையும் நீங்கள் கைப்பற்றினீர்கள் என்று சொன்னால் நான் இந்த அரசியல் பேசுவதில் இருந்து ஒதுங்கிக் கொள்கின்றேன். நான் மட்டுமல்ல, எங்கள் பிரதேசத்தில் தமிழ் தேசிய கட்சிகளில் அரசியல் செய்பவர்கள் கூட நிச்சயமாக ஒதுங்கிக் கொள்ள தயாராக இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆனால் அந்த ரெண்டு சபைகளையும் நீங்கள் கைப்பற்றாவிட்டால் நீங்கள் உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வேண்டாம், அது உங்களுக்கு தேசிய லொத்தரில் கிடைத்த ஒன்று. இந்த 5 வருடங்கள் முடிந்தால் அதை அனுபவித்து விட்டு போங்கள். ஆனால் அதன் பின்னர் அரசியல் பேசக்கூடாது. நீங்கள் அந்த அரசியல் பேசுவதில் இருந்து ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று கேட்கின்றேன். நாங்கள் நீங்கள் அந்த சபைகளை கைப்பற்றாவிட்டால் அதிலிருந்து ஒதுங்கி இருங்கள். நீங்கள் கைப்பற்றினால் நாங்கள் எல்லோரும் அரசியலிருந்து ஒதுங்கிக் கொள்கின்றோம். இந்த சவாலை நீங்கள் ஏற்க தயாரா? அதுக்கு மேலாக இந்த தென்மராட்சி மக்களுடன் ஒரு பொது வழியில் உங்களை நான் விவாதத்துக்கு அழைக்கின்றேன். விடுதலை புலிகள், தமிழ் தேசிய கூட்டமைப்பு, எங்களுடைய அரசியல், எங்கள் தலைவர்களை பற்றி நாங்கள் கதைப்போம். உங்கள் JVP-யினுடைய NPP-யினுடைய விடயங்களை நாங்கள் விவாதிப்போம். மக்கள் முன் எங்கள் தென்மராட்சி மக்கள் முன் விவாதிக்க நான் தயாராக இருக்கின்றேன். அன்றாபுரத்திலேயோ கம்பகாவிலே இருந்து கொண்டு வருகின்ற மக்களை போன்று அல்ல, எங்கள் மண்ணில் உள்ள மக்களின் முன்னால் விவாதத்துக்கு நீங்கள் தயார் என்றால் நானும் தயாராக இருக்கின்றேன். இந்த தென்மராட்சி மண் ஒருபோதும் விலை போனதில்லை. யானைக்கும் அடி சறுக்கும் என்ற வகையில் சென்ற தேர்தலில் எங்கள் மக்களில் ஏற்பட்ட சில சலனங்களின் காரணமாக தப்பி பிழைத்த மூஞ்சூறுகள் நீங்கள். விளக்குமாறை கொண்டு செல்ல விரும்பினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அழிந்து போவீர்கள். விடுதலை புலிகளை பற்றியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பற்றியும் கதைப்பதற்கு இளங்குமரனுக்கு என்ன அருகதை இருக்கின்றது? எங்கோ காற்றில் அடித்த காற்றில் எம்பியாக வந்த உனக்கு நிச்சயமாக அந்த அருகதை இல்லை. தரகு வேலை பார்க்க வந்தால் தரகு வேலையை பார்த்துவிட்டு அதன் மூலமான நன்மைகளை பெற்றுவிட்டு போக வேண்டியதுதான். எங்கள் மக்கள், எங்கள் மக்கள் உரிமைகள், எங்கள் மக்களினுடைய அரசியல் அபிலாசைகள், இவை பற்றி கதைப்பதற்கு இளங்குமரனுக்கு எந்த தகுதியும் இல்லை. இந்த மண் எவ்வளவோ தியாகங்களை செய்த மண், அது தெரிந்திருக்க முடியாது. இப்பொழுது துயிலும் இல்லமாக இருக்கின்ற இல்லங்கள் முன்னர் மாவீரர் மயானமாக இருந்தது. காலையில் ஒரு பொறுப்பாளர் யுத்தத்தில் வீரச்சாவடைந்த வித்துடல்களை எரிப்பதற்காக லொரியில் விறகுகளை கொண்டு பறித்துவிட்டு கொடிகாமம் மாவீரர் மயானத்தில் பறித்துவிட்டு செல்கின்றார். அந்த இடத்தில் சொல்கின்றார், சார், சில வேளைகளில் இந்த விறகில் முதல் முதல் நான் தான் வித்துடலாக படுத்திருப்பனோ தெரியாது. மாலையில் அவன் கூறியவாறே அந்த வித்துடல் அவன் கொண்டு வந்த விறகில் தகனமாகின்றது. இது ஆயிரம் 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 தியாகங்கள் செய்த மண் இது. எத்தனையோ தளபதிகள், உலகம் புகழ்கின்ற தளபதிகளை தந்த மண் இது. விடுதலை புலிகள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கினார்கள். அதனூடாக தமிழ் மக்களை ஒன்று திரண்டார்கள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்கள் அரசியல்வாதிகள் விட்ட சில தவறுகள் காரணமாக விடுதலை புலிகளையோ அவர்கள் உருவாக்கிய தமிழ் தேசிய கூட்டமைப்பையோ ஏளனம் செய்வதற்கு இளங்குமரன் என்ற உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. நீங்கள் முந்த நாள் பெய்த மழைக்கு நேற்று முளைத்த காளான்கள், கோரை புற்கள். இந்த மண்ணில் தளபதிகளும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் விருட்சங்களாக இருந்து எங்களை மக்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். நீங்கள் இங்கே தரகு வேலை, பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கு தரகு வேலை செய்ய வந்தவர்கள், அந்த தரகு வேலையை செய்துவிட்டு போங்கள். அதுவே உங்களுடைய காலமாக இருக்கட்டும். இது உங்களுக்கு ஒரு விபத்தினால் வந்தது, அதை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமே ஒழிய தென்மராட்சி மக்கள் இனியும் உங்கள் பின்னால் வருவார்கள் என்று நீங்கள் கனவு கண்டால் அது வெறும் பகற்கனவாகவே இருக்கும். அந்த மக்கள் எப்பொழுதும் தேசியத்தோடு நிற்பார்கள், தேசியத்துக்காக வாக்களிப்பார்களே ஒழிய பௌத்த சிங்கள பேரினவாதிகளுக்கு சாமரம் வீசுகின்ற உங்களை போன்றவர்களுக்கு அவர்கள் ஒருபாலும் வாக்களிக்க மாட்டார்கள். உங்களை போன்ற சில கோரை புற்கள் அங்கங்கே இருக்கின்றன என்பது எங்களுக்கு தெரியும். எங்களுடைய இன வரலாற்றில் அவ்வாறு இருந்ததும் தெரியும். அது எங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது, எங்களுக்கு மக்களுக்கு ஒன்றும் செய்துவிட முடியாது. உங்கள் தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லக்கூடிய JVP இன்று 6 மாதங்கள் கடந்து விட்டது. தேர்தல் காலத்தில் சொன்னவற்றில் எதை செய்தது? தமிழ் மக்களுக்கு குறிப்பாக எதை செய்தது? பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்றார்கள், நீக்கினார்களா? இன்னும் அதில் கைது செய்கிற தொடர்கின்றது, அது நீக்க முடியாது என்று சொல்கிறார்கள். அரசியல் கைதிகளை விடுவிப்போம் என்று சொன்னார்கள், விடுவித்தார்களா? அரசியல் கைதிகளே இல்லை என்கின்றார்கள். இந்த தமிழ் மக்கள் போராடுகின்ற இந்த பட்டதாரிகளுக்கு வேலை கொடுப்போம் என்று வாக்கு சேகரித்தீர்களே, யாராவது வேலை கொடுத்தீர்களா? அல்லது ஆக்கிரமிக்கப்படுகின்ற நிலங்களை விடுவித்தீர்களா? இப்பொழுதும் தையிட்டியில் உங்கள் காலத்தில் புதிய கட்டணம் கட்டி திறக்கப்படுகின்றது, இதற்கு என்ன சொல்ல போகிறீர்கள்? தேர்தல் காலத்தில் சில வீதிகளை திறப்பதாக நாடகம் ஆடுகிறீர்களே, வீதிகள் எதற்காக? மக்கள் தங்கள் வாழ்விடங்களுக்கு செல்வதற்காக, வீதிகளை பயன்படுத்தி அன்றாட கர்மங்களை செய்வதற்காக. ஆனால் அந்த வீதியால் போக வேண்டும், அவர்களுடைய சொந்த இடங்களுக்கு போகக்கூடாது, வீதியில் நிப்பாட்டக்கூடாது, நடந்து போகக்கூடாது. என்னையா என்னையா நாடகம் இது? ஒரு ஒன்றுக்கு வந்தாலும் நிற்க முடியாத ஒரு வீதி திறப்பு என்றால் இது என்ன நாடகம்? யாருக்காக? இந்த நாடகங்கள் எல்லாவற்றையும் மக்கள் அறிவார்கள். நீங்கள் எல்லோரையும் எல்லா காலத்திலும் ஏமாற்ற முடியாது என்பதை மனதில் கொள்ளுங்கள். நிச்சயமாக தென்னாட்சி மக்கள் உட்பட எங்கள் தமிழ் மக்கள் இம்முறை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் உங்கள் எல்லோருக்குமே ஒரு பாடம் புகட்டுவார்கள். அதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். மீண்டும் என்னுடைய சவாலை உங்கள் முன் வைக்கின்றேன். ஒன்று, நீங்கள் இந்த தென்மராட்சி 2 சபைகளையும் ஆட்சியை கைப்பற்றி விட்டீர்கள் என்று சொன்னால் நாங்கள் அரசியல் இருந்து ஒதுங்கிக் கொள்கிறோம். இல்லை என்றால் நீங்கள் அரசியல் இருந்து ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். இனி எதிர்காலத்தில் அரசியல் பேச்சு என்று இவ்வாறு பிதற்ற பேச்சுக்கள் பேசி இதண்ட வேண்டாம். இந்த இதண்டுகின்ற விஷயம் எல்லாம் எங்கள் மக்களுக்கு எப்போ எல்லாம் தெரிந்த விடயம்தான். இந்த இதண்டுவதை விட்டுவிட்டு நீங்கள் தர வேலை பாருங்கள். இரண்டாவது சவால், முடிந்தால் தென்மராட்சி மக்களின் முன் பகிரங்க விவாதத்துக்கு உங்களை அழைக்கின்றேன். முடிந்தால் வாருங்கள், உங்கள் யாரையாவது கூட்டி வாருங்கள், நாங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்துவோம். ஜேவிபி எப்படியானது, தமிழ் தேசிய தலைவர்கள் எப்படியானவர்கள், விடுதலை புலிகள் எப்படியானவர்கள் என்பதை நாங்கள் விவாதிக்க தயாராக இருக்கின்றோம். நன்றி.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.